Kumbakonam Muthu cycle mart வழங்கும் அகமகிழ யோகா யோகா தின சிறப்பு நிகழ்ச்சி.
இந்தியாவுல நூற்றுக்கணக்கான யோக முறைகள் பழக்கத்துல இருந்துட்டு வந்திருக்கு. அந்த ஒண்ணு ஒண்ணுக்கும் பேர்கள் இருந்தாலும் கூட அடிப்படையில யோகாவை நாலா மிகப்பெரிய பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. கர்ம யோகம், பக்தி யோகா, ஞான யோகா, ராஜயோகா. ஸோ இந்த நான்கு பெரும் பிரிவுகள் யோகாவில் இருக்கு. கர்ம யோகா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்ப்போம். கர்மா அப்படின்னா செயல், கர்ம யோகா அப்படின்னா ஒரு செயலை திறம்பட செய்தல், செயல்முறையை ஒவ்வொரு நாளும் மேம்படுத்தி கொள்ளுதல். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு நீங்க ஏதோ ஒரு தொழில் செய்யறீங்க அப்படின்னா இன்னைக்கு அதை என்ன செய்யறீங்களோ அதை விட சிறப்பாக அதே விஷயத்தை நீங்க நாளைக்கு செய்யும், அதை நாளை மறுநாள் செய்யும் பொழுது இன்னும் நேர்த்தியாக செய்யும். இப்படி ஒவ்வொரு நாளும் நாம் செய்கின்ற எல்லா செயல்களிலும் ஒரு நேர்த்தி அதிகரிச்சுக்கிட்டே போனா நீங்க ஒரு யோகாவை பயிற்சி பண்றீங்க அப்படின்னு தாராளமா சொல்லலாங்க. ஒரு சாமுராய் வீரன் அவன் வந்து பல்வேறு ஊர்கள்ல போய் அங்க இருக்கிற சாமுராய் வீரர்களோட சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு வரான். வர்ற வழியில ஒரு ஊர்ல ஒரு நல்ல சாமுராய் வீரர் இருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே அங்க போய் அவரை ஜெயிக்கணும்ட்டு போகிறான். அந்த வீரரை தேடி போகும் பொழுது அவர் வந்து ஒரு தேநீர் கடை வைத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவரை அங்க சந்திக்க போலான்ட்டு போறான். அங்க தேநீர் கடையில ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. அதனால அவனும் அமைதியா அமர்ந்திருக்கான். அவர் அங்க பொறுமையா எல்லாருக்கும் தேநீர் தயாரிச்சு எல்லாருக்கும் கொடுக்குறாரு. இவனும் அந்த தேநீரை வாங்கி அருந்திட்டு மெல்லமா கிளம்புறான். அப்ப அந்த அந்த சாமுராய் மாஸ்டர், அந்த கடையில தேநீர் தயாரிக்கிற மாஸ்டர் அவனை கூப்பிட்டு கேட்கிறாரு, நீங்க யாரு, எதுக்காக வந்துருந்தீங்க, வந்துட்டு கிளம்பிட்டீங்க சொல்லுங்க. இல்ல, நான் ஒரு சாமுராய் வீரன், இங்க நீங்க வந்து ஒரு நல்ல சாமுராய் வீரர்னு கேள்விப்பட்டு உங்களோட சண்டை போடலான்ட்டு வந்தேன். சரிங்க, அப்புறம் ஏங்க ஒன்னும் சொல்லாம கிளம்பி போறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அந்த வீரன் சொல்றான், ஒரு சாமுராய் வீரனுக்கு தேவை வந்து மன ஒருமைப்பாடு. நீங்கள் தேநீர் தயாரிக்கிற விதத்தை பார்த்தேன், ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாம அதை நீங்க நேர்த்தியா தயாரித்த விதம், நீங்க பாத்திரங்களை ஒழுங்கா அடுக்கி வைக்கிற விதம், நீங்கள் ஒவ்வொரு வாடிக்கையாளர்கிட்டையும் அதை கொண்டு போய் கொடுத்த விதம், அதுல இருந்த நேர்த்தி உங்கள் மனதுல எந்த அளவுக்கு ஒருமைப்பாடு இருக்குங்கிறத எனக்கு காட்டுதுங்க. இந்த அளவுக்கு மன ஒருமைப்பாடு உங்கள்கிட்ட இருந்து நீங்க சண்டை போட்டீங்கன்னா கட்டாயம் என்னை விட நீங்க சிறப்பாக சண்டை போடுவீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியுது. அதனால உங்களோட போட்டி போடுறதுல எந்த அர்த்தமும் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு தான் நான் திரும்பி போறேன் அப்படின்ட்டு அவர் கிளம்பி போவாருங்க.
இந்த கதை நமக்கு உணர்த்துற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு யோகா அப்படிங்கிறவரு ஒரு யோகி அப்படிங்கிற விஷயமும் வெளியில போய் கத்துக்கிற ஒரு விஷயமே இல்லைங்க. நம்ம இருக்கிற இடத்துல நம்ம செய்யற செயல்ல நேர்த்தியையும் ஒழுங்கையும் அதிகரிச்சுக்கிட்டே போகும் பொழுது நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வினாடியிலையும் யோகாவை பயில்கின்றோம். ஒவ்வொரு வினாடியிலும் நம்ம ஒரு சிறந்த யோகியாக மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதனால இன்னையிலிருந்து யோகாவை வெளியில் தேடாமல் உங்களுக்குள்ளாரையே, உங்க வீட்டிலேயே, உங்களுடைய செயல்பாடுகள்லேயே ஆரம்பிங்க.